எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் ரிஷபராசி என்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கடைசி பத்து நாட்கள் கிரக நிலைகள் மிக வினோதமானது, விசித்திரமானது. வாழ்க்கையிலே மீண்டும் இப்படி ஒரு கிரக இணைவை உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திலே உங்களுடைய வாழ்நாளிலே நீங்கள் சந்திக்க போவதில்லை. இந்த பத்து நாட்கள் வரக்கூடிய ஒரு பத்து ஆண்டு காலத்திற்கு ஒரு டீசர். டீசர் என்றால் எப்படி இது அமைகிறதோ அப்படி இந்த பத்து ஆண்டுகளிலே இதனுடைய அந்த பரிமாண வளர்ச்சி என்பது அமையும். ஆகையினால் இது ஒரு முக்கிய பதிவு, நிச்சயமாக முழுவதுமாக நீங்கள் கேட்பீர். அன்பு நேயர்களே, ரிஷபராசி என்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த ரிஷப ராசி மண்டலம் என்பது கார்த்திகை நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். சந்திரன் நட்சத்திரம் ரோஹிணி, இதன் பாதங்கள் ஒன்று முதல் நான்கு பாதங்கள். செவ்வாயினுடைய நட்சத்திரமான மிருகசிரிடம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்களோடு ஒன்பது நட்சத்திர பாதங்கள் கொண்ட அமைப்பு தான் ரிஷபம். சாதாரணமாக எதையுமே ஆறு அமர யோசித்து நீங்கள் முடிவெடுத்து செய்வீர்கள். அடுத்தவர்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற உள்ளன்போடு உண்மையும் இருக்கும்போது அது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தந்துவிடும். ஆனால் அந்த உழைப்பிற்கும் வெற்றிக்கும் இடையே ஒரு சுயநலம் என்பது இருக்கும்போது பல நேரங்களிலே தடுக்கல், தடுமாற்றம் இவையெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். இப்போது உங்களுக்கு மிக அற்புதமாக சனி பகவானானவர் லாபச்சனியாக இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மாறுகிறார் திருக்கணிதத்தின் அடிப்படையிலே. இந்த பத்து நாட்கள் இந்த மார்ச் மாதத்துல ஒரு மிக அற்புதமான காலமாக நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளும் போது, சில கவனங்களோடு இருக்கும் போது வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவர் அற்புதங்களை செய்வார் சனி பகவான். அது மட்டுமல்ல, இந்த நாள் என்று சொல்லும் போது இந்த பத்து நாட்களில கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்றால், அற்புதமாக சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன் வக்கரம் பெற்று ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பதினோராம் இடத்திலேயே வக்கரம் பெற்று இணைந்து இருப்பது, புதனும் சுக்கிரனும் இணைந்து இருப்பது ஒரு மகாலட்சுமி யோகத்தை தரும். ஆனால் வக்கரகதியிலே பதினோராம் இடத்துல இருக்கும்போது, அதிலும் இந்த நிலை கிரகண நிலையில இருக்கும்போது எந்த விதமான மிகப்பெரிய லாபத்தை நோக்கியோ பெரிய ஒரு விஷயம் உங்களுக்கு வந்துவிடும் என்று நோக்கியோ, குறிப்பாக இந்த சனி பகவான் என்பவர் ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதி. ஆகையினாலே உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தர அல்லது தந்தை வழியில ஆதாயங்களை தரக்கூடிய அந்த சூழ்நிலைகளில் எந்த விதமான முன் முயற்சியையும் இந்த பத்து நாட்களில நீங்கள் எடுக்கும் போது அது மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்காமல் போகக்கூடும்.
சூரியனும் புதனும் இணைந்திருப்பது நிபுண யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக அமையும். இந்த இந்த இணைவு ஒரு நிபுணத்துவத்தை, ஒரு ஸ்கில், ஒரு எக்ஸ்பர்ட் டெசிஷனை உங்களுக்கு தருமா என்று பார்த்தால் சற்று நீங்கள் நிதானத்தோடு செயல்பட வேண்டும் என்று இந்த நிலை உங்களுக்கு எடுத்துரைக்கிறது. காரணம், பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த நாட்களிலே சந்தோஷத்தை நிறைக்க வேண்டும். அதே போல் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், சூரியன் சந்திரன் இந்த இணைவு என்பது கிரகண தோஷம் என்றாலும் கூட இது காரிய வெற்றிகளை எல்லாம் உங்களுக்கு தர வேண்டும். அதே போல் சனி பகவானும் தன லாபத்தை தருவதற்கு புதன் அங்கிருந்து மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை, பொன் பொருள் வஸ்திர சேர்க்கைகளை எல்லாம் தருவதற்கான வாய்ப்பை தருகிறார். இங்கு ஒரு சூட்சுமம் மட்டும்தான், உங்களுடைய ராசிநாதன் குருவினுடைய வீட்டிலே வக்ரம், குரு உங்களுடைய ராசியிலே பரிவர்த்தனை யோகம். ஆகையினால் குரு ராசியிலே இருக்கக்கூடிய இந்த நிலையில நீங்கள் எந்த விதமான மிகப்பெரிய ஒரு முதலீடும் செய்து அல்லது முதலீடையும் எதிர்பார்த்து ஏமாந்து போய்விடக்கூடாது. குறிப்பாக இந்த பத்து நாட்களிலே இந்த குரு உங்களுடைய ராசியில் இருப்பது மட்டுமல்லாமல் இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சனி பகவானுடைய பார்வையும் பெறுகிறார். ஆகையினால உங்களுக்கு எது வர வேண்டுமோ அதை மட்டும் கேட்டு பெறக்கூடிய முயற்சிகள் இருக்க வேண்டும். உங்களுக்கு எது உரிமையோ அதை மட்டும் நீங்கள் பெற வேண்டும். மாணவர்களாக இருந்தால் எது லட்சியமோ அது கல்விதான் லட்சியம், மதிப்பெண் தான் லட்சியம். மதிப்பெண் பெற்று நல்ல பெயர் பெற்று அதிலே புகழ் பெற்று உயர வேண்டும் என்பதுதான் லட்சியம். அதை விடுத்து வேறு எந்த காரியங்களிலும் நீங்கள் திசை திருப்பக்கூடாது. அது மட்டுமல்ல, சுக்கிரன் புதன் இணைவு என்பது மிகப்பெரிய ஒரு சுக போகத்தை உங்களுக்கு தரும். உண்மையில் சொல்ல போனோம் என்றால் தனம் பணம் கொட்டக்கூடிய அமைப்பை தரும். ஆனால் இப்போது அதை பெறக்கூடிய முயற்சியில நீங்கள் ஈடுபடாமல் வரக்கூடிய தனத்தையும் உதறி தள்ளாமல் பெறுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். சரி, இந்த பத்து நாட்களில வேறு என்ன கிரகங்களின் அடிப்படையில ஏதேனும் சோதனைகள் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அவற்றை எப்படி தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுடைய அந்த நிலை, உங்களுடைய சந்தோஷ நிலையை சீர்குலைக்கக்கூடிய அமைப்பாக நீங்கள் தினமும் செய்யக்கூடிய வேலை, உங்களுடைய வேலை, அது தொழிலாக இருக்கலாம், அரசு வேலையாக இருக்கலாம், மிகப்பெரிய தொழிலதிபர்களாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு தின சம்பளத்திற்கு சென்று வரக்கூடிய வேலையாக இருக்கலாம். இந்த விஷயங்களிலே தெரியாத மூன்றாம் நபர், அந்நியர்களோடு ஒரு மோதல் உருவாவதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் காட்டுகிறது. ஆகையினாலே தெரியாதவர், அதாவது ரோட் ரேஜ் என்பார்கள், வழியிலே ஏதேனும் சண்டை பிரச்சனை, தெரிந்தவர்களாக இருந்தாலும் கூட உங்களோடு பணி செய்பவர்கள், உங்களுடைய தொழில் வியாபாரத்திலே ஒருவேளை பார்ட்னராக கூட இருக்கலாம், அல்லது வந்து போகக்கூடிய கஸ்டமர் பயனாளியாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்களோடு எந்த விதமான பிரச்சனையும் தொடங்காமல் பார்த்து கொள்ளுங்கள். பிரச்சனை தொடங்கினால் அவற்றை தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் நிச்சயமாக வரக்கூடிய ஒரு மூன்று ஆண்டுகள் என்பது உங்களை கட்டமைத்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை ஏற்படுத்தி அதன் பின் வரக்கூடிய காலங்களுக்கு செழிப்பாக இருப்பதற்கு, கலக்கமில்லாமல் இருப்பதற்கு இது சிறந்த நேரம். அதே சமயத்துல நீண்ட நெடுந்தூர பயணங்களின் மூலமாக லாபம் ஏற்படும் என்று நினைத்து அந்த பயணங்களை மேற்கொண்டு லாபம் இல்லாமல் வரக்கூடிய திரும்பி வரக்கூடிய சூழ்நிலையை இந்த கிரக நிலைகள் காட்டுகிறது. ஆகையினால் அந்த பயணங்களிலே லாபம் இருக்கிறதா என்று, லாபத்தை முன்கூட்டியே பெற முடியுமா என்று பார்த்து, ஒன் ஒரு வேலைக்கு வந்து போக சொல்கிறார்கள் என்றால் அதற்கான பயணத்திற்கான பணத்தை முதலிலேயே நீங்கள் வாங்கி கொண்டு சென்றால் இந்த பத்து நாட்களில வாழ்க்கை முழுவதுமே இந்த வரக்கூடிய ஒரு மூன்று ஆண்டு மட்டுமல்ல பத்து ஆண்டுகளுக்கு நீங்கள் எதிலும் முன்னெச்சரிக்கையோடு இருந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் வீட்டில் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி ஒரு ஏதோ ஒரு தடுமாற்ற மன குழப்பமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஒருவர் உங்களை பற்றி தேவையில்லாத விஷயங்களை அல்லது தகாத விஷயங்களை கூட சொல்லக்கூடிய அமைப்பு இந்த கிரகநிலை தருகிறது. அப்படிப்பட்ட நிலையில உங்களுடைய அந்த இமேஜ் டேமேஜ் ஆகக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய அந்த இமேஜிற்கு களங்கம் வராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அந்த குறிப்பிட்ட அளவிற்கு செய்ய வேண்டுமே தவிர பிரச்சனையை பெரிதாக்கி கொள்ளக்கூடாது. ஆகையினாலே சூழ்நிலைகளை எப்படி சாமர்த்தியமாக கையாள வேண்டுமோ அப்படி கையாள வேண்டும். இந்த பத்து நாட்களில இந்த இமேஜ் டேமேஜ் ஆவதற்கு, அதாவது லாபம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எல்லா கிரகங்களும் பதினோராம் இடத்துல இருக்கிறது. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய மேலும் ஒரு கிரகம் நெப்டியூன் மிகப்பெரிய தனலாபத்தை நீங்கள் உழைத்து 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 பெற வேண்டும் என்று நினைத்தாலும் கூட முடியாத ஒரு விஷயத்தை அதிர்ஷ்டமாக தருவதற்கான வாய்ப்பை கூட இது தருகிறது. இருந்தாலும் இவற்றையெல்லாம் உங்களுடைய இமேஜ் டேமேஜ் ஆவதன் மூலமாகவோ, நெருக்கமான உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் ஏதோ செய்யக்கூடிய ஒரு உங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு வேலையின் காரணமாக அவை தடைபடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இதிலே கவனத்தோடு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சண்டை சச்சரவுகளை முழுவதுமாக இந்த நாட்களிலே அறவே நீக்கிக் கொள்ள வேண்டும். அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பக்கத்து வீட்டார் பேசாமல் இருக்கிறார்கள் என்றால் அதை சீர் செய்வதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுங்கள். எதுவெல்லாம் நெகட்டிவோ அதை சீர் செய்வதற்கான முயற்சியிலே ஈடுபடுங்கள். இந்த பத்து நாட்களில வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி, ஒரு மத சடங்கு, ஏதோ யாகம், ஒரு பூஜை, ஒரு ஹோமம் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கிரக நிலைகள் காட்டுகிறது. அவை செய்வது சிறப்பாக இருக்கும். கிரகண நாளன்று கிரகணம் முடியக்கூடிய நேரத்துல ஒரு நல்ல அமைதியான நிலையிலே அமர்ந்து இறைவனை தியானிப்பது என்பது பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பை தருகிறது. சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வதும், வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே லட்சுமி தாயாருக்கான வழிபாடு செய்வதும் சிறப்பாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் மற்றவர்களோடு சேர்ந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறீர்கள் அல்லது பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறீர்கள் என்றால் இந்த நாட்களில் உங்களுடைய பார்ட்னர், ப்ராஜெக்ட் பார்ட்னர், தொழில் பார்ட்னர், உங்களோடு இருப்பவர்களோடு முரண்படாமல் இருந்து உறவுகளை நல்ல முறையிலே வைத்துக் கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அப்படி இல்லை என்றால் கசப்பு ஒன்று ஏற்பட்டால் அது இந்த பத்து நாட்களிலே தெரியாத ஒரு கசப்பாக, தெரியாத ஒரு பகையாக உருவானால் தொடர்ந்து மோசமடைந்து இந்த பிளவு என்பது அதிகரித்து ஒரு மூன்று ஆண்டு காலத்திற்கு பின்பாக ஒரு இழப்பை, நிதி சுமையை அல்லது பிரச்சனையை தந்து உறவு முறிந்து போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகினால அதில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இல்லை என்றால் பழி உங்கள் மீது வந்து விழக்கூடிய அமைப்பை வருங்காலம் தந்துவிடும். இப்போது இனிக்க இனிக்க இருக்கக்கூடிய உறவுகள் பழிக்க பழிக்க உங்களை பழிபாவத்திற்கு ஆளாக்கிவிடக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். இப்போது உங்களை யாரோ ஒருவர் அவருடைய சுயநலத்திற்காக, அது உங்களுடைய உற்றார் உறவினராக இருக்கலாம், உற்ற துணை என்று நீங்கள் யாரை நினைக்கிறீர்களோ அவர்கள் கூட இருக்கலாம், அவர்கள் உங்களை வேலை வாங்குகிறார்கள் அல்லது உங்களுடைய உழைப்பை சுரண்டுகிறார்கள் என்ற நிலை இருக்கும். அப்படி இருந்தால் அதிலிருந்து தவிர்த்து பொதுவாக எப்படி வருங்காலத்திற்கு நன்மையை பெற முடியுமோ அந்த நிலைக்கு மாறுவதற்கான யோசனையை இந்த காலத்தில் தீட்டும் போது வெற்றி தரும். புதிதாக வேலை தேடுகிறீர்கள் என்றால் இப்போது சில வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளில இந்த பத்து நாட்களிலே சென்று சேராமல் அந்த வாய்ப்புகளை உறுதி வைத்து உறுதி உறுதி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கவர்ச்சிகரமானதாக இருக்கிறது என்று நினைத்து உடனடியாக சென்று அங்கு சிக்கிக் கொள்ளாதீர்கள். அது மட்டுமல்ல, வருங்காலத்திலே சில நிலைகளிலே நீங்கள் கூடுதல் உழைப்பு, கடினமாக உழைக்க வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளில் இந்த பத்து நாட்களிலே ஏதேனும் புதிய விஷயங்களிலே சிக்கிக் கொண்டீர்கள் என்றால் அது தரும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், குறிப்பாக இயல், இசை, நாடகம் போன்ற துறைகளிலே இருக்கிறீர்கள், அந்த துறைகளிலே ஊக்கம் இருக்கிறது, அதிலே தான் ஆக்கம் வேண்டும் என நினைக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதை ஆராய்ந்து அது தேவை என்றால் ஏற்றுக்கொள்வதா ஏற்றுக்கொள்ள வேண்டாமா என்பதை பற்றி பெரியோர்களோடு சேர்ந்து முடிவு செய்யுங்கள். எதிர்பார்த்த வெற்றியை நிச்சயமாக வேலையிலே, அதாவது இப்போது கல்வியில இருக்கிறீர்கள் என்றால் கல்வி சார்ந்த விஷயத்திலிருந்து ஒரு வேலைக்கான வெற்றியை பெற வேண்டும், பெற முடியும் மாணவர்கள். மாணவர்கள் இந்த காலகட்டத்திலே தொடர்ந்து உங்களுடைய கல்வியிலே நாட்டம் வைக்கும் போது மதிப்பெண் பெறக்கூடிய, அந்த மதிப்பெண் காரணமாக புகழ், பாராட்டு, அது மட்டுமல்லாமல் அரசு வேலை சார்ந்த விஷயங்களை பற்றி யோசிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அது தொடர் முயற்சி. ஒன்று ரெண்டு முயற்சிகளிலே தோல்வி என்றால் சலிப்படையக்கூடாது. தொடர் முயற்சி என்பது வெற்றிக்கான வழிகளை அது தந்துவிடும்.
திருமணம் செய்யலாம், திருமண வயது இருக்கிறது என்றால், இப்போது காதல் என்று இருக்கிறது என்றால், ஏதோ ஒரு காரணத்தின் காரணம், அது எந்த காரணம் என்றே சொல்ல முடியாத காரணமாக கூட இருக்கலாம். அதன் காரணமாக ஏதேனும் விலகி சென்றிருந்த காரணமே இல்லை, ஆனால் ஏதோ சொல்ல முடியாத காரணம், இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரு காதல் உங்களிடமிருந்து விலகி சென்றிருந்தால் அந்த காதலை புதுப்பிக்க நீங்களே இந்த பத்து நாட்களிலே திட்டமிடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதிலும் கவனத்தோடு அதை தவிர்ப்பதுதான் நல்லது என்று சொல்வேன். ஏனென்றால் பதினோராம் இடத்து சுக்கிரன் சுகபோகத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் கூட வக்ர நிலையில இருக்கிறார். கிரகண நிலையில இருக்கக்கூடிய சூரியனோடு இணைந்திருக்க போகிறார். அந்த சூரியன், சனி பகவான், சூரியன் இவையெல்லாம் ஒன்றிணைந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிரகங்கள் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய நேரத்துல இப்போது தனிமை வாட்டக்கூடிய சிலர் யாரேனும் ஒருவரால் ஈர்க்கப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே கவனமாக இருந்து ஒரு நல்ல நண்பரினுடைய ஆலோசனை கேட்பது, உறவினருடைய ஆலோசனை கேட்பது சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்கள் சற்று இந்த ஒரு பத்து நாட்கள் நீங்கள் திருமணத்திற்காக வரன் பார்க்கக்கூடிய விஷயத்தை தள்ளி போடுவது சிறப்பாகவே இருக்கும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோடு முரண்படாமல் இருப்பது, சண்டை சச்சரவில் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஆரோக்கியம், உடல் நலத்தை பொறுத்தவரையில மன அமைதிக்காக காலை பத்து நிமிடம் தியானம், மாலை பத்து நிமிடம் தியானம் என்று செய்வதும், சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வதும், நெய் தீபம் ஏற்றி அனுமனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் வெற்றியை தரும். உங்களுக்கு தலைவலி, அதாவது ஒற்றை தலைவலி, கால் மூட்டு பிரச்சனை போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அவற்றிற்கு எளிய மருத்துவ முறையில நீங்கள் சீர் செய்து கொள்ளலாம். உடல்நல பிரச்சனை சிறிதாக இருக்கும் போதே இந்த பத்து நாட்களில் அதை சிறு சிறு மருத்துவத்தின் மூலமாகவே சீர் செய்து கொள்ளக்கூடிய முயற்சி சிறப்பை தரும். யோகா, தியானம், உடற்பயிற்சி போன்றவை போன்றவை செய்யும் போது வெற்றிக்கான வாய்ப்புகளை தரும். இந்த பத்து நாட்களை பொறுத்தவரை குறிப்பாக நான் குரு உங்களுடைய ராசியில் இருக்கிறார், ஆகையினாலே தடை தாமதம் என்பது இருக்கும், சலிப்பு என்பது ஏற்படக்கூடாது. அதேபோல் பதினோராம் இடத்துல பல கிரகங்கள் அற்புதமான நிலையில இருந்தாலும் கூட இந்த பத்து நாட்கள் கிரகண தோஷ நிலை என்ற அந்த காரணத்தால் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தைகளோ காதலோ இவற்றிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். புதிய காதல் விஷயத்திலே சிக்கிக் கொள்வதோ, மாணவர்களாக இருந்தால் புதிதாக ஒரு இடத்திலே போய் சேருவதற்கு பணம் கட்டி அதன் பின்பு அது வேண்டாம் என்று வரக்கூடிய சூழ்நிலை இது காட்டுகிறது. ஆகையினால் எந்த சேர்க்கையும் சற்று தள்ளி போடுவது சிறப்பை ஏற்படுத்தும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வியில் மட்டுமே உங்களுடைய நாட்டம் இருக்க வேண்டும். அதேபோல் ஏதேனும் ரகசியங்களை காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அந்த ரகசியம் வெளிப்படுவதற்கான சூழ்நிலை இருக்கிறதாக. என்னால உண்மையோடு உள்ளன்போடு இருக்க வேண்டும் என்பது ஒன்று, அது சரி. ஆனால் ஏற்கனவே ஒரு ரகசியம் வெளிவந்தால் சிக்கல் என்று இருக்கிறது என்றால் அந்த ரகசியத்தை நீங்களே வெளியிலே சொல்லாமல் இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இந்த கிரகநிலைகள் காட்டுகிறது. ஆகையினால் இந்த பத்து நாள் மிக கவனத்தோடு இருப்பது என்பது சிறப்புகளை ஏற்படுத்தும். கவனத்தோடு இருப்பது வெற்றிக்கான வழியை உங்களுக்கு ஏற்படுத்தும். இறைவன் மீது நாட்டமும் உள்ளன்பும் இருக்கும்போது அந்த பதினோராம் இடத்திலே சனி பகவான் தரக்கூடிய மிகப்பெரிய லாபங்களை வரக்கூடிய ஜூலை இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்களுக்கு அற்புதமாக செயல்படுத்தி கொள்ள வழிகளை ஏற்படுத்தி தரும் கிரகநிலைகள். மேலும் விவரங்கள், சனி பகவான் எப்படி அற்புதத்தை செய்வார் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள ஏற்கனவே என்னுடைய இந்த சேனல் மற்றும் பல சேனல்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை ரிஷப ராசிக்கு சனி தரும் பலன்களை பற்றி ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். அதை இந்த டிஸ்கிரிப்ஷன் மற்றும் ஐ அதில் தருகின்றேன், அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். எனது அன்பு நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ரிஷப ராசி ரிஷப லக்னத்திலே இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.